குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
என் அன்பு பிள்ளையே, உன் வழி துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். மகிழ்ச்சி எனக்கு இல்லை அப்பா, அப்படித்தான் சொல்லுகிறார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம்
மகிழ்ச்சி எந்த கடையில் கிடைக்கும்? சில்லறை கடையிலா அல்லது மொத்த வியாபாரத்திலா? எங்கே கிடைக்கும் என்று தேடி அலைந்து கொண்டிருக்கிறது இந்த உலகம். இந்த உலகம்
தாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை வரம
மகிழ்ச்சியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. அதை எங்கும் தேட வேண்டாம், உன்னிடத்திலே இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். அதை நம்ப மறுக்கிறது சில பிள்ளைகள். இந்த உலகத்திலே தோன்றிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியை மட்டுமே விரும்புகிறான். மகிழ்ச்சியை மட்டுமே விரும்புகிறான். அந்த மகிழ்ச்சி என்பது அவனுடைய இயல்பு. மகிழ்ச்சியை விரும்புவது அவனுடைய இயல்பு. ஆனால் ஆனால் அந்த மகிழ்ச்சி நிலையாக இல்லாமல் இருப்பதற்கு மனம் மனம் அமைதி இல்லாமல் அலைபாய்வதே காரணமாகும். அந்த அலைபாய்ந்து கொண்டிருக்கிற அந்த மனத்தை அவனால் அடக்க முடியவில்லை. ஆசை, கோபம், பொறாமை, வஞ்சகம், இந்த மாதிரி சுற்றி இருக்கிறவர்கள் அதையும் தாண்டி இவனுக்கும் அப்படி இருக்கும்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை வாய் மொழியாய் கோபுர வாழ் சாய் சாயி கதிரா.
இதனால் மனதிற்கு அமைதி இல்லாமல் இருந்தால் கலங்கி போயிருக்கிற அந்த தண்ணீருக்கு எப்படி அமைதி என்பது கிடைக்கும்? மனதிற்கும் அமைதிக்கும் நெருங்கிய நட்பு இருக்கிறது. அதனால் தான் மனம் சலனமடையும் பொழுது அமைதி பறிபோகின்றது. அமைதி பறிபோகின்றது. இந்த அமைதி போனவுடன் மகிழ்ச்சி என்பது சென்று விடுகிறது. மகிழ்ச்சி காணாமல் போய்விடுகிறது. மகிழ்ச்சி என்பது மனதினுடைய அடிப்படையிலே உருவாகின்ற ஒரு விஷயம்.
பற்றிடவர் பதம் பற்றிட வருமே பரவரத்தனம் பெற்றிட
இது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். பணம் சம்பந்தப்பட்டதோ உடல் சம்பந்தப்பட்டதோ இருக்கிறது. இருந்தாலும் கூட மனதில்தான் அதிகமான மனதினுடைய அடிப்படையில் தான் மகிழ்ச்சி என்பது விளையும். அதில்தான் அந்த விதை போட்டு அது மரமாக வளரும். இந்த மனதிலே தோன்றுகின்ற எண்ணங்களை வைத்து மகிழ்ச்சி முடிவு செய்யப்படுகிறது. எண்ணங்களே மகிழ்ச்சியையும் எண்ணங்களே துன்பத்தையும் உண்டாக்குகிறது. மகிழ்ச்சி என்றுமே நிலைத்திருக்க விரும்பினால், மகிழ்ச்சி என்றென்றைக்கும் நிலைத்திருக்க விரும்பினால் உன்னுடைய செயல்கள் நல்லதாக இருக்க வேண்டும்.
பிறரை மகிழ்விக்கக்கூடிய செயல்கள் நீ செய்ய வேண்டும். அந்த செயல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய மனம் தூய்மையாக இருக்க வேண்டும்.
குறைவார் கொடுப்பார்,
மனம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல எண்ணங்களாக நல்லவைகளாக நினைக்க வேண்டும்.
பெருமையை தருவார்.
நினைப்பதே நல்லதாக நினைக்க வேண்டும். வேரிலேயே வேரிலேயே அந்த நல்ல உரத்தை போட வேண்டும்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்விலே ஒளிர்வார், ஒளிர்ந்திட வருவார்.
உரத்தை போடாமல் அங்கே சென்று விஷத்தை போட்டால் மரம் வளருமா? திராவகத்தையும் மிகப்பெரிய கொடிய அந்த திரவ திரவங்களையும் போட்டால் மரம் வளருமா? அந்த மாதிரி நல்லவைகளை எண்ண வேண்டும். செய்யும் செயல்களினால் வருகின்ற நன்மை தீமை அந்த செயல் செய்தவன் அடைந்தே ஆக வேண்டும் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதி. பிரபஞ்சத்தினுடைய நியதி. நீ ஒவ்வொரு எண்ணங்களையும் உன்னுடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதில் நல்லது கெட்டதை பிரித்து அறிய முடியும் உன்னால். நல்லது கெட்டதை அறிந்து செயல்ப அந்த செயல் நடைபெற்றால் அந்த செயலினுடைய விளைவாக கிடைக்கின்ற பலன் உனக்கு சாதகமாக இருக்கும். அதை எடை போட்டு பார்த்தாயானால் உனக்கு சாதகமாக அது விளையும். பலன்கள் உனக்கு சாதகமாக இருந்தால்தான் நீ மகிழ்ச்சியை அடைய முடியும், மகிழ்ச்சியை அடைய முடியும். ஆகவே ஒருவன் தன்னுடைய மனதினை நல்ல எண்ணங்களால் நிரப்பினால் அவன் நல்லவனாக இருந்தும் நல்லவனாக மாறியும் அனைவராலும் விரும்பப்படுகிறான். அதுவே அவன் தீய எண்ணங்களால் நிரப்பப்பட்டிருந்தால் அவன் கெட்டவனாக அனைவராலும் வெறுக்கப்படுகிறான் வெறுக்கப்படுகிறான். எவன் ஒருவன் நல்லவனாக வாழ விரும்புகிறானோ அவனே மகிழ்ச்சியுடன் வாழ்வான், அவனே மகிழ்ச்சியுடன் இருப்பான். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ பாரம்பரியமான நம்முடைய பாரதத்தினுடைய இந்த இந்த கொள்கைகளை, இந்த கோட்பாடுகளை, இந்த கலாச்சாரத்தை நீ அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே அப்பா சொல்வதை அப்படியே கேள். நல்லதை இங்கே இங்கே மாற்று. பேசுவதற்கு முன்பாக எண்ணம், எண்ணத்திலிருந்துதான் பேச்சே வரும். அந்த பேச்சுதான் இந்த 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 நிலையை உருவாக்குகிறது. இந்த நிலைதான், இந்த நிமிடத்தினுடைய நிலைதான். இந்த நாள் இந்த நாள் தான், இந்த மாதம் இந்த மாதம் தான், இந்த வருடம் வருடம் தான் வாழ்க்கை. ஆக வாழ்க்கை எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது. வாழ்க்கை எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது. நான் சொன்னதை அப்படியே எடுத்துக்கொண்டால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.